You can now make online payments to Sri Lanka Standards Institution via GovPay.
யாழ் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் தற்போது வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய வெள்ள அனர்த்தத்திற்கு பின்னராக உணவு நீர் மூலம் பரவக்கூடிய நோய்களும், நுளம்புகள் மூலம் பரவக்கூடிய நோய்களும், தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக நீர் மூலம் பரவுகின்ற வயிற்றோட்டம், வயிற்றுளைவு, செங்கமாரி ஏ போன்ற நோய்களை தடுப்பதற்காக நன்கு கொதித்து ஆற வைத்த நீரை குடிப்பதற்காக பயன்படுத்தவும் அல்லது சுத்திகரிக்கப்பட்ட நீரை குடிப்பதற்கு பயன்படுத்தவும். எப்போதும் நன்றாக சமைத்த உணவுகளை உட்கொள்ளவும். அதே வேளையிலே சமைக்காமல் நேரடியாக உட்கொள்கின்ற பழங்கள், காய்கறிகள் அல்லது கீரைகளை நன்றாக கழுவிய பின்னர் உட்கொள்ளவும். சமைத்த உணவுகளை ஈக்கள் மொய்க்காது எப்போதும் மூடி வைத்து கொள்ள வேண்டும். சாப்பிடுவதற்கு முன்பும் மலங்கழித்த பின்னரும் நன்றாக சவர்க்காரமிட்டு கைகளை கழுவிக்கொள்ள வேண்டும். மலம் கழிப்பதற்காக மலசல கூடங்களை பாவிக்க வேண்டும். சிறுவர்களது மலக்கழிவுகளையும் மலசல கூட கழிவு குழியினுள்ளே போட வேண்டும். வெள்ள நீரில் நடப்பதையோ விளையாடுவதையோ இயலுமானை தவிர்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்திருக்கின்றோம், இந்த வெள்ள நீரிலே அசுத்தமான நீரிலே அவசியமின்றி விளையாடுவதன் மூலம் பல நோய்கள் அவர்களுக்கு தொற்றியிருக்கின்றது. இந்த காலப்பகுதியிலே காய்ச்சல், இருமல், வாந்தி, வயிற்றோட்டம் போன்ற நோய் அறிகுறிகள் ஏற்பட்டால் உடனடியாக தகுந்த மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். யாழ் மாவட்டத்தில் கடந்த வாரம் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இரண்டு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே இந்த இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. கடந்த வருடமும் இதே காலப்பகுதியிலே நவம்பர் டிசம்பர் மாத காலப்பகுதியிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக எட்டு இறப்புகள் ஏற்பட்டிருந்தன. யாழ் மாவட்டத்தில் தற்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ள நிலைமைக்கு பின்னரே இந்த எலிக்காய்ச்சல் நோய் பரம்பல் ஏற்பட்டிருக்கின்றது. எலிக்காய்ச்சல் நோயானது லெப்டோஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்றது. ஒரு வகை பாக்டீரியாவினாலே ஏற்படுகின்றது. எலிகள் போன்ற விலங்குகளின் சிறுநீர் வெள்ள நீரிலே அல்லது வயல் நீரிலே அல்லது சேற்று நிலங்களிலே வெளியேற வெளியேற்றப்படுவதனால் அந்த அது அந்த வெள்ள நீர் அசுத்தமாகின்றது அல்லது கிருமி தொற்றுக்குள்ளாகின்றது. மனிதர்கள் அந்த வெள்ள நீரிலே அல்லது வயல் நீரிலே சேற்று நீரிலே அவர்கள் வேலை செய்கின்ற போது அவர்களது தோலிலே இருக்கின்ற புண்கள் அல்லது காயங்கள் மூலம் இந்த கிருமிகள் அவர்கள் உடலிலே உட்செல்லுகின்றன. நோய் ஏற்படுகின்ற போது கடுமையான காய்ச்சல், கடுமையான தசைவலி, கடுமையான தலையிடி, இருமல், கண்கள் செந்நிறமாதல், வாந்தி, சிறுநீருடன் குருதி வெளியேறுதல், சிறுநீர் வெளியேறும் அளவு குறைதல் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். இதனால் மனித உடலிலே சிறுநீரகம், சுவாச தொகுதி, ஈரல், இருதயம், மூளை போன்ற உறுப்புகள் பாதிக்கப்பட்டு மரணம் ஏற்படலாம். சேற்று நிலங்களிலே வேலை செய்பவர்கள், வேலை செய்கின்ற விவசாயிகள் மத்தியிலும், கடல் நீர் ஏரிகளிலே மீன்பிடி தொழிலிலே ஈடுபடுகின்ற தொழிலாளர்கள் மத்தியிலும் அதிகமாக இந்த நோய் காணப்படுகின்றது. இந்த நோயிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ள இந்த வயலிலே, சேற்று நிலங்களிலே வேலை செய்கின்ற விவசாயிகள் அல்ல இந்த கடல் நீர் ஏரிகளிலே மீன் பிடிப்பவர்கள் தங்களது உடலிலே காயங்கள் அல்லது புண்கள் இருந்தால் அவற்றை நீர் உட்புகாதவாறு அவர்கள் கட்டுப்போடுதல் வேண்டும். இந்த நோய் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக முதல் இரண்டு நாட்களுக்குள்ளே நீங்கள் உரிய சிகிச்சையை பெற்றுக்கொண்டால் இந்த நோயை முற்றாக குணப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் கடந்த காலங்களிலே நாங்கள் பார்த்தது மிக தாமதமான கட்டத்திலே வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்படுகின்ற போது உயிரிழப்புகளை தடுப்பது கடினமாக இருக்கும். எனவே இந்த நோய் அறிகுறிகள் இருந்தால் முதல் இரண்டு நாட்களுக்குள்ளேயே உடனடியாக தகுந்த வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே பொதுமக்கள் அனைவரும் இந்த நடைமுறைகளை பின்பற்றி இந்த நோயை கட்டுப்படுத்த ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.